ஹலோ tenth student, வரப்போகிற குவார்ட்டர்லி எக்ஸாமில் தமிழில் மிக முக்கியமான குருவினா, சிறுவினா, நெடுவினா பார்க்க போகிறோம். அப்புறம் என்னென்னலாம் தமிழில் படித்தா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு வீடியோ தான். ஸோ கீழே கே பிடிஎஃப் வந்து பார்த்தோன்னா வைக்கிறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மெட்டீரியல் பிடிஎஃப் என்ன கமாண்டில் தெரிவிங்க, அது வந்து பார்த்தோன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாட்ஸ்அப் சேனல் வந்து பார்த்தோன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் இருக்கும், ஜாயின் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நாலு ஏழு வந்து பார்த்தோன்னா தமிழில் கேட்பாங்க, குருவினா, சிறுவினா, நெடுவினா. ஓகேங்களா? இதில் ஸ்டார் போடுற கொஸ்டின் நல்லா ரீட் பண்ணுங்கள், ஸ்லோ லேர்னர்ஸ். ஓகேங்களா? டாப்பர்ஸ் இருந்தால் எல்லா கொஸ்டினுமே படிச்சிங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் இயரில் வந்து பார்த்தோன்னா குருவினால் ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு, சிறுவினால் ஒன்று ரெண்டு மூணு, நெடுவினால் ஒன்று மூணு. அதே போல் ரெண்டாவது இயரில் வந்து பார்த்தோன்னா குருவினால் ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு, சிறுவினால் ஒன்று ரெண்டு, நெடுவினால் வந்து பார்த்தோன்னா ஒன்று ரெண்டு மூணு. ஓகேங்களா? அதே போல் மூணாவது இயரில் வந்து பார்த்தோன்னா குருவினால் ஒன்று மூணு நாலு அஞ்சு, சிறுவினால் ஒன்று ரெண்டு நாலு, நெடுவினால் ஒன்று ரெண்டு மூணு. அதே போல் நாலாவது இயரில் வந்து பார்த்தோன்னா குருவினால் ரெண்டு மூணு நாலு அஞ்சு, சிறுவினால் ஒன்று ரெண்டு மூணு, நெடுவினால் ஒன்று ரெண்டு மூணு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான குருவினா, சிறுவினா, நெடுவினா. இதை சொல்லிவிட்டு இதெல்லாத்தையும் நல்லா படித்து வச்சுன்னா கண்டிப்பாக தமிழில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன டாபிக்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா மோஸ்ட்லி கவர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் இருக்கிற ஒன் மார்க்ஸை ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு ஷெட்யூல் போட்டு நீங்கள் வந்து பார்த்தோன்னா அதை முதல்ல கம்ப்ளீட் பண்ணுங்கள். டே பை டே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணால் தான் கண்டிப்பாக உங்களால் ஒரு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு மதிப்பெண் படிச்சதுக்கப்புறம் இந்த கலைச்சொற்கள் படித்து வச்சுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அதோட நான் பிடிஎஃப் என்ன சொல்லுங்கள், மெட்டீரியல் நான் ரெடி பண்ணி தரேன். அப்புறம் கட்டூரில் வந்து பார்த்தோன்னா சான்றோர் வளர்த்த தமிழ் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஊர் கலை திருவிழா அது வரும். அப்புறம் காட்சி கண்டு கவிநூறு அதை படிச்சு வச்சுங்க, திருக்குறள் படித்து வச்சுங்க, ரொம்ப இம்பார்ட்டன். பகுப்பத உறுப்பினர். அதே போல் கடிதத்தில் வந்து பார்த்தோன்னா பாராட்டு கடிதம், புகார் கடிதம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோழிக்கு கடிதம். இந்த மூணு கடிதம் தான் உங்களுக்கு ரிப்பீட்டடாக வரும். ஸோ இதே போல் அடுத்து என்ன சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போடலாம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம வந்து டென்த்துக்கு ரெகுலராக வீடியோ போட்டு வரலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. ஸோ உங்களுக்காக நான் உங்கள்கிட்ட பெருசாக எதுவும் எதிர்பார்க்கல. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணால் அடுத்தடுத்து வீடியோ போட எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்கள் பண்ணிங்கன்னா குவார்ட்டர்லி எக்ஸாமுக்கு கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். Thank you.